ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் ஏரோப்ளேன்ல வந்துட்டு இருக்கும்போது ஏரோப்ளேன் விண்டோல தெரிகிற காட்சிகளை பார்த்து ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பா இங்க பாருங்க, வீடுகள்லாம் பின்னாடி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அவங்க அப்பா சிரிப்பாரு. பக்கத்துல உட்காந்துருக்க கப்பிள்ஸ் இருபத்தி நாலு வயசு பையன் இப்படி சைல்டிஷா பிஹேவ் பண்றதை பார்த்து ரொம்ப எரிச்சல் படுவாங்க. அப்பா இங்க பாருங்க, காரெல்லாம் எவ்வளவு குட்டி குட்டியா தெரியுதுன்னு சொல்லி சிரிப்பான். அவங்க அப்பாவும் அதை கேட்டு சிரிப்பாரு. இதை பார்த்து அந்த கப்பிள்ஸ் ரொம்ப கோவப்படுவாங்க. மறுபடியும் அப்பா இங்க பாருங்க, கிளவுட்ஸ்லாம் நம்ம கூட சேர்ந்து டிராவல் பண்ணுதுன்னு சொல்லி சிரிப்பான். அவங்க அப்பாவும் அதை கேட்டு ரொம்ப சிரிப்பாரு. அந்த கப்பிள்ஸ்க்கு ரொம்ப கோவம் வந்து ஏன் அவங்க பையனை கூட்டிட்டு போய் ஒரு நல்ல டாக்டரா காமிக்க கூடாதுன்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க அப்பா இன்னைக்கு தான் நாங்க டாக்டரை பார்த்துட்டு வர்றோம்னு சொல்லுவாரு. என் பையன் இன்னைக்கு தான் முதல் முறையா இந்த உலகத்தையே பாக்குறான். இவ்வளோ நாள் பிளைண்டா இருந்தான், இன்னைக்கு தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர்றோம்னு அவங்க அப்பா சொல்லுவாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியான ஸ்டோரி இருக்கு. நம்ம பாக்குறத வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண கூடாது. அவங்களோட உண்மையான வாழ்க்கை வரலாறை கேட்கும்போது நம்மளுக்கே ரொம்ப வியப்பா இருக்கும். ஹாய், thanks for வாட்சிங்.